வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இந்த கார்டனுக்கு வந்து நான் வேப்பெண்ணெய் வாங்கி ஒரு பாட்டில் தண்ணியில் கரைச்சி அடித்தேன். அது ஒன்றும் எனக்கு கட்டுப்படி ஆகலை. அதனால் இப்போ இந்த இலைங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும். அதை அந்த இலைங்கெல்லாம் வச்சு 5 இலை கரைசல் செய்யலாம் சொல்லிட்டு நானும் யூடியூப்பில் தான் பார்த்தேன். அதை பார்த்துட்டு இப்போ நானும் செஞ்சு வச்சுருக்கேன். அது எப்படி செஞ்சு வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வீட்டை சுற்றி முளைச்சிட்ருக்க வேஸ்ட்டு அந்த பூண்டு செடி. ஆடு மாடுலாம் வந்து சாப்பிடாது ஃபஸ்ட்டு இருக்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து வேப்பலை. இது வந்து பூண்டு. இது வந்து கசக்கும், அதனால் இது எந்த ஆடு மாடும் மேயாது. இது வந்து வேப்பலை. இது வந்து பாவக்காய். நம்ம வீட்டில் கார்டன் வச்சுருக்கவங்க எப்படியும் வேப்பலை செடி வச்சுருப்பாங்க, பாவக்காய் செடி வச்சுருப்பாங்க. அந்த தழை இது. இது பாவக்காய் தழை. இது வந்து எருக்கந்தழை. நம்ம வீட்டை சுற்றி வேஸ்ட்டாக நிறைய இது நிறைய செடி இருக்கும். நம்ம டவுனில் இருந்தால் இருக்காது, கிராமத்தில் இருந்தால் இருக்கும். டவுனில் இருக்கவங்க கூட கொஞ்சம் தூரம் போய் பார்த்தாக்கா இது நிறைய முளைச்சிட்ருக்கும். இது வந்து நம்ம தொட்டிலேயே முளைக்கிற குப்பை மீன் தழை. இதை வந்து பிடுங்க வேணாம். ஒருத்தர் வந்து ஒன்று ஒன்று முளைக்கட்டும்னு விட்டிங்கன்னா இது முளைக்கும் போதே இது பெருசாகிடுச்சின்னா அந்த இலைய நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சங்குப்பூச்சி புழுங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து கசப்பு. அதனால் இதை வந்து நம்ம ஊற வச்சு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும். அதனால் இந்த 5 இலையும் கட் பண்ணி இப்போ எப்படி வந்து நான் நிறைய நிறைய எடுத்திருக்கேன். ஒரு 2 லிட்டர் பாட்டிலில் ஊற்றி வைக்கிற அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த மாதிரி எப்படி செஞ்சு வச்சுருக்கேன்னா, இதோ ஒரு ஒரு தூண்லேயும் கேன் வச்சு நானே தான் வந்து காயலாங்கடையில் போய் இரும்பு வாங்கி அந்த கேனில் 20 லிட்டர் கேனில் ஊற்றி வச்சுருக்கேன் சிமிட்டியை. அதில் கொஞ்சோண்டு இடம் இருந்தால் அதில் நான் வந்து இந்த பாட்டிலில் வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்குவேன். அந்த மாதிரி 2 செஞ்சு வச்சுருந்தேன். ஏற்கனவே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அது மாதிரி ஒரு பாட்டில் செஞ்சு வச்சுருந்தேன். அதை யூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து 2 பாட்டில் இருக்குது. அது நல்லா ஊறிச்சின்னா கசப்பாக இருக்கும் அந்த தண்ணி. அதில் வந்து நம்ம வடிகட்டி அந்த நல்ல தண்ணியில் நம்ம கலந்து அதை ஸ்ப்ரே பண்ணிடலாம் செடிங்களுக்கு. அதனால் இப்போ இதை எப்படி செய்யலான்னு காமிக்கிறேன். ஈஸியாக ஃப்ரீயாக கிடைக்கிற தழைங்க இது.
இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த பாட்டிலில் போட்டு ஊற வச்சிட்டேன். இதோ இதை அப்பப்போ வந்து நம்ம இப்படி குலுக்கி குலுக்கி வச்சோம்னா அந்த அந்த தழைங்க வந்து இது இவ்வளோ முக்கால்வாசி வச்சுருந்தேன். நல்லா தழைங்க வந்து கரைஞ்சி ஊறி இது இவ்வளோ தூரம் போயிடுச்சு. அந்த மாதிரி இந்த பாட்டில் வந்து இப்போ தான் இந்த மாதம்தான் போட்டு வச்சேன். மாதத்துக்கு ஒரு பாட்டில் போட்டு வைப்பேன். அந்த மாதிரி போட்டு வச்சதில் இது வந்து 2 மாதம் ஆயிடுச்சு, இது வந்து 1 மாதம் ஆகுது. அந்த மாதிரி இது இவ்வளோ தூரம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும். நம்ம வச்ச அளவு அப்படியே இருந்தால் அது கசப்பு தன்மை ஊறாது. அதனால ஊறினதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தழையெல்லாம் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். தழைங்களெல்லாம் கட் பண்ணி நான் வந்து இது ஒன்று மட்டும்தான், எருக்கஞ்செடி மட்டும்தான் கட் பண்ணேன். இதெல்லாம் கட் பண்ணவே இல்லை. இந்த பாவக்காயும் கட் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. பறித்து வச்சுருக்கேன். இதை வந்து 2 பாட்டிலுக்கு போடலாம், 4 லிட்டருக்கு போடலாம் 2 பாட்டிலில். இதில் வந்து ஒரு பாட்டிலில் வந்து நான் அரை கேன் தான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாதி பாதி எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டு இதை வந்து நல்லா குலுக்கி அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நான் போடுறேன். போட்டு நல்லா ஊறணும். ஒரு மாதமோ 2 மாதமோ நல்லா ஊறி அந்த தண்ணியோட கலர் வந்து மாறணும். தண்ணி வந்து பத்தலைன்னா தழையை போட்டுட்டு நம்ம முக்கால்வாசி பாட்டில் வச்சுக்கலாம், ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி போட்டுட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நான் போடுறேன். போட்டு அந்த மாதிரி தான் ஊற வச்சுருக்கேன். இது வந்து எருக்கு. இது வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பூண்டுங்க. இது வந்து பாவக்காவோட தழைங்க. இது வேப்பிலை. இதை வந்து நம்ம காற்று போகாமல் மூடி வச்சா நல்லா ஊறிடும். இது வந்து குப்பைமேனி. இது மாதிரி ஃபுல்லாக நம்ம பிடிக்கிற அளவுக்கு போட்டுருவோம். ஃபுல்லாக போடலாம் தழை, தண்ணியை ஃபுல்லாக ஊற்றலாம். அது ஊறி கீழே வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி தான் நான் அந்த ஃபஸ்ட்டு பாட்டில், இப்போ போடுற பாட்டிலில் நான் வந்து 3 மாதத்துக்கு முன்னே போட்டேன். அதை எடுத்து இப்போ யூஸ் பண்ணிட்டேன். இப்போ திருப்பியும் 2 பாட்டிலுக்கு சேகரித்து வச்சுருக்கேன். அது ஊறுறதுங்காட்டி திருப்பி 2 பாட்டிலுக்கு போட்டுடலாம் சொல்லிட்டு இந்த தழையை வந்து இப்போ இனிமேல் மழைனால அதனால் நம்ம பூச்சி நிறைய தாக்காமல் இருக்கணுன்னா நிறைய சேகரித்து வச்சுக்கணும், ஊறணும், அதுக்காக தான். அது மாதிரி நீங்களும் இலவசமாக கிடைக்கிற. அதுக்கப்புறம் இது கீழாநெல்லி கூட இருந்துச்சு என் கேனில். அது என்னென்ன கசக்குமோ அந்த தழைங்க எல்லாம் நம்ம தொட்டிலே இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி போட்டு ஊற வச்சு நீங்களும் நம்ம கார்டனுக்கு புழு பூச்சி வராமல் சங்கு பூச்சி கூட சின்ன சின்னதுலேயே நம்ம வந்து சாகடிச்சிடலாம். இந்த மாதிரி நிறைய ஒரு வாரத்துக்கு ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை அடிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம வந்து நாற்றுங்களை செடிங்களெல்லாம் கடிக்காமல் இருக்கும். அந்த சங்கு பூச்சி தான் சாவடிச்சிடுது. இப்போ தான் நான் கண்டுபிடிச்சி இந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நீங்களும் இந்த மாதிரி இலவசமாக கிடைக்கிறத பயன்படுத்திக்கங்க. எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பண்ணது நல்லா இருக்கான்னு, கரெக்டாக இருக்கான்னு. இன்னும் தழைங்களை சேர்க்கணுன்னா சொல்லுங்கள். என்னென்ன கிடைக்குமோ அந்த தழை கிடைச்சா நம்ம பயன்படுத்திக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.